guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் அந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஆறு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, ஐந்து ப்ளஸ் பத்து பதினஞ்சு, பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை, பதினஞ்சு ப்ளஸ் ஏழு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இப்போ செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது படிக்கக்கூடிய காலங்களில் இப்போ செவ்வாய் தசை நடக்குது உங்களுக்கு. இப்போ குரு வக்ரம் ஆகுது அப்படின்னாக்கா இது எதனால் பாதிப்புகள் கொடுக்குமா அப்படின்னாக்கா பாதிப்புகளை கொடுக்காது. ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு அஷ்டமாதிபதியாக வந்தாலும் ராசிக்கு பஞ்சமஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்து ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறார். அதாவது ரிஷபராசிங்கிறது தனுசு ராசியிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடமாக வரும். அதே எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசிக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறார். மறைவு ஸ்தானங்களில் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா, யோகம் செய்யக்கூடிய கிரகம் மறைஞ்சி நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செவ்வாய் தசை படிக்கிற காலகட்டங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்கலாம். செவ்வாய் தசைங்கிறது மனசளவில் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். தடை தாமதங்கள் இருந்துச்சுனாக்கா, ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்குது, வக்கரமாக இருக்குது. இப்போ இப்போ வந்து செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய படிப்பு தடைகளை கொடுத்துருந்தா கூட குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது குருவுடைய வக்ர பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது, நாலாம் இடத்துல இருக்குது, ஆறாம் இடத்துல இருக்குது. வீட்டில் யாருக்காவது நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் தீர்வு கோரும். ஓரளவுக்கு மருத்துவ செலவுகள் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை ரீதியாக நிறைய பாதிப்புகளை சந்திச்சு வந்தீங்கன்னாக்கா அந்த உடல்நிலை தொந்தரவுகள் இருக்காது. இந்த குரு வக்ர காலங்களில் நூற்றி பதினாறு நாட்கள் சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. ஏன்னா ராகு உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணுதோ அது சார்ந்து அது பலன்களை கொடுக்கும். குரு வக்கர காலங்களில் நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பும், மேல் படிப்பு படிக்கிறதுக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட மேல் படிப்புக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ராகு தசை அப்படிங்கிறத வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளையும் பொருளாதாரத்தையும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது வெளி தேசங்களுக்கு போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த ராகு தசை கொடுக்கும். வெளியில எங்க இருந்தாலும் சரி, நீங்க வீட்டு விட்டு வெளியே கொஞ்சம் தூரத்துல போயிட்டு வேலை பார்க்கக்கூடிய அமைப்பும், ஏற்கனவே வேலையில இருக்கிறீங்க, இப்ப வேலையில வந்து கொஞ்சம் ஒரு சில பாதிப்புகள் இருக்குன்னா அந்த பாதிப்புகள் இருக்காது. குரு பகவான் வக்கரமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதார வளர்ச்சி கொடுத்துரும், வேலை வாய்ப்பு கொடுத்துரும், பணம் வந்து நல்லபடியா வந்துடும், கொடுத்த பணம் வர்றது அதெல்லாம் வந்து வந்துடும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல குருவுடைய வீட்டில், அதாவது மீன ராசிலையோ அல்லது தனுசு ராசிலையோ இந்த ரெண்டு இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ராகு தசைங்கிறது இந்த குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். வேலைக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம், பொருளாதார வளர்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள், திருமண வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கிறது. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடனடியான திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிடக்கூடாது. வக்கரமாக இருந்துச்சுனாக்கா சிறப்பு. நல்ல ஒரு மேன்மையான பலன்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம்னு வச்சிங்களேன் உங்களுக்கு. அதே வந்து மற்ற இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா நீங்க கவலையே பட தேவையில்லை, உங்க வேலையை நீங்க பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ராகு இருக்கக்கூடிய இடம் இந்த மீன ராசியோ இல்லை வந்து தனுசு ராசியோ உங்க லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடமாக இருந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். மனசளவில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். ஒரு சில வேலைகளை வந்து தடை தாமதங்கள் கொடுக்குமே தவிர வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும் இந்த குரு வக்கர காலங்கள்ன்றது. உங்க சுய ஜாதகத்துல வந்து வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ராகுக்கு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். வீடு கொடுத்த கிரகம் அவயோகத்துல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. ஏன்னா ராகு தசை அப்படிங்கிறது வீடு கொடுத்த கிரகத்தை பொறுத்து தான் உங்களுக்கு நல்ல பலன்களா தீய பலன்களா அப்படின்றத சொல்ல முடியும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சூரிய சந்திர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் ராகு. திருமண வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அந்த ராகு தசையை பொறுத்து தான் இருக்கும். திருமணத்துல வந்து நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ராகு தசை சரியில்லை. திருமண வாழ்க்கையில நல்லா இருக்கு, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லா இருக்கு, லவ் மேரேஜ் பண்ணிட்டேன், நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு ராகு தசை நல்லாவே இருக்கும். இந்த குரு வக்ர காலங்கள் மேன்மையான காலங்கள். திருமண வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படுறீங்களா, இந்த வக்ர காலங்கள் அப்படிங்கிறது சுய ஜாதகத்துல எப்படி இருந்தாலும் சரி, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கு. குடும்ப பொருளாதாரம் நல்லா இருக்கும், உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மனசளவுல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டங்களை அமைச்சிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. குருவுடைய வக்ர காலம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இப்போ குழந்தைங்க இருக்கு அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கு உண்டான செலவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய அமைப்பை இந்த நேரங்களை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சுயதொழில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. சகோதர சகோதரிகள் வழியில் நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மன அழுத்தத்தை நிறைய கொடுத்துருக்கும். குரு வக்ர காலங்கள் இந்த நூற்றி பதினாறு நாட்கள் ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்கலாம். சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சகோதர சகோதரிகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ திருமணம் ஆகலை, முப்பது முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலாவது இன்னமும் திருமணம் கூடி வரல அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் தசை அப்படிங்கிறது அவயோகத்தில் இருந்தாலும் குரு அமர்ந்த இடம் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து இல்லைனாக்கா வக்கரமாகி இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல வக்கரமாகி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நிறைய இப்போ திருமண தடைகளை கொடுத்துருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கோம் திருமணமே நடக்காம. அப்போ திருமணம் நடந்தாலும் சரி, திருமணம் நடந்துச்சு, திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இப்போ டைவர்ஸ் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாயும் சரியில்லை, அதாவது செவ்வாய் அவயோகத்தில் இருக்குது, சுக்கிர பகவானும் வந்து அஸ்தங்கத்தில் இருக்குது, இல்லை அவயோகத்தில் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்படி கிரக அமைப்புகள் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா குருவுடைய வக்கர காலங்கள் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். போன வருஷம் வந்து குரு வக்கரமாச்சு, அப்பெல்லாம் திருமண வாழ்க்கையில முன்னேற்றமே கொடுக்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அப்போ இருக்கிற இடம் அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு. சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுக்கிரனுடைய காரகத்துவ ஆதிபத்தியங்களை இந்த வக்கர காலங்களை கொடுக்கும். அதாவது சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட கிரகம் மட்டும் இல்லாமல் சுகபோக வாழ்க்கைக்கு உண்டான கிரகம். இப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் திருமண ரீதியாக. இப்போ பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு நூற்றி பதினாறு நாட்களில். குரு வந்து ஆறாம் இடத்தோட சம்மந்தப்படுறதுனால இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். கடன் தொல்லைகள் இருக்காது. சின்னதாக கடன் வாங்க அமைப்பு கூட ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். அவயோகத்திலேருந்து தசைப்படுறதுனா ஒரு சின்ன கடன் வாங்குவீங்க, பெருசாக கடன் வாங்காதீங்க. வீண் செலவுகள் இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. யாருக்குமே வந்து வாரண்டி கையெழுத்து போடாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க, வாக்கு காப்பாற்ற முடியாது. அதிகமாக மன அழுத்தத்தை கொடுத்து அதிகப்படியான ஒருத்தர் மேலே பாசம் வச்சு அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுக்குற மாதிரியும் அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரியும் அது மாதிரியான அமைப்புகள்லாம் வந்துடும் இந்த சிம்மராசிக்கு.
பெரும்பாலும் இது மாதிரியான எண்ணங்கள் இருந்துச்சுனாக்கா யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க, அவசரப்பட்டு யாருக்கும் வந்து கேரண்டி கையெழுத்து போடாதீங்க, யாரையுமே இந்த காலகட்டங்களில் நம்பாதீங்க. இந்த குரு வக்கர காலங்கள் நூற்றி பதினாறு நாட்கள் மட்டுமே. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது ஈஸியாக காட்டும். உங்களுக்கு நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியும். இந்த குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்கரமாகும் போது அதனுடைய பலன்கள் ஈஸியாக உங்களுக்கு கண்கூடா தெரியும். எப்படி அப்படின்னாக்கா, ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். குருவுடைய அமைப்பை பொறுத்து உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்ன பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல வந்து மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். அதாவது நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குதுனாக்கா பொருளாதாரத்துல கொஞ்சம் தட்டுப்பாடு வர வைக்கும், வேலையில கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும். வேலையில வந்து திடீர் மாற்றங்கள், ப்ரொமோஷன் கிடைக்காம கொஞ்சம் தடுமாற்றங்களை சந்திக்கிறது, இது மாதிரி எல்லாம் கொடுக்கும். அதாவது உங்க சுய ஜாதகத்துல லக்ன பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா, ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருக்கல, ஆனா குரு வக்கரமா இருக்கு, வேற இடத்துல இருந்து குரு வக்கரமா இருக்கு, இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுலேயே வக்கரமா இருக்கு அப்படின்னாக்கா இப்ப நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும், வேலை வாய்ப்புல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்காது. அதாவது ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்றாங்களா, அந்த வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேற வேலைக்கு ட்ரை பண்றீங்களா, அந்த வேற வேலை வாய்ப்பு கிடைக்கும். மன அழுத்தம் இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வழி சொத்து இது எல்லாமே வந்து சேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இது எல்லாமே மாறும். ஐம்பத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா சனி ஏழாம் இடத்துல வக்கரமா இருக்கு. உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கணும். இந்த காலகட்டங்களில் குரு வக்கர காலங்களில் மாற்றத்தை கொடுக்கணும். கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். நோயில் இருந்தீங்கன்னு வச்சுக்கல, அந்த நோய் உடனடியாக ரிலீஃப் ஆகும். மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா அந்த மருத்துவ செலவுகள் கம்மியாகும். உங்கள் வீட்டில் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உடனடியாக கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனி தசையில் கொஞ்சமாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அது வேலை ரீதியாவோ இல்லை வந்து தொழில் ரீதியாவோ இல்லை வீட்டுக்கு தேவையானதாக ஒரு சின்னதாக ஒரு கடன் அமைப்பை கொடுக்கும். பெருசாக கடனை கொடுக்காது. இருந்தாலும் சனி தசை அப்படிங்கிறது உங்களுக்கு அவயோகத்தில் இருந்தாலும் சரி, நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, வக்கர காலங்கள், இந்த குரு வக்கர காலங்கள் நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். சுயதொழில் மாற்றங்களை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி, அதில் அதை தொழிலில் நல்ல ஒரு மேன்மை எல்லாமே கொடுத்துரும். உங்களுக்கு குரு புத்தி நடந்தால் மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவீங்களே தவிர மற்றபடி சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் கொஞ்சம் சின்ன கடனை வாங்குங்க, பெரிய கடன்கள் வாங்காதீங்க. இருந்தாலும் நல்ல பலன்கள் உண்டு. எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை ராசிக்கு இரண்டாம் அதிபதி தசை, பதினோராம் அதிபதி தசை. இந்த தசையில குருபுத்தி நடந்தால் மட்டும்தான் நீங்கள் கவலைப்படணும். குருபுத்தி நடந்தால் கூட, ஏன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். புதன் தசையில குருபுத்தி நடக்குதா உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க.
நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. மற்றபடி குரு புத்தி நடக்கலை புதன் தசையில், மற்ற எந்த கிரக புத்திகள் நடந்தாலும் சரி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். உங்கள் வேலையில் எந்த தொந்தரவும் இருக்காது. இப்போ எப்படி போதும், இப்போ நல்லா இருக்குது அப்படின்னா நல்லாவே போயிட்டு இருக்கும். கெடுபலன்கள் செய்து அப்படின்னாக்கா கொஞ்சம் உஷாரா இருங்க. கடன் வாங்குறதை கொஞ்சம் தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. புதன் தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கோ இல்லையோ, உங்கள் வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு பொருளாதார மாற்றத்தையும் கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது பொருளாதார ஏற்றத்தையும் பண வரவையும் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.